நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்பேட்டை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மடாலயத்தில் உள்ள ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமையினை முன்னிட்டு காலை மூலவர் ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு முன்புள்ள மகாமேருக்கு பல வகை வாசனை திரவியங்களினால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு நிறைவாக கலச அபிஷேகம் செய்து மூலவர் ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு நாமாவளிகள் கூறி உதிரிப்பு அர்ச்சனை செய்து அடுக்காரத்தி, கும்பாரத்தி, ஏகாரத்தி, பஞ்சாரத்தியுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குடை, சாமரம், விசிறி, கண்ணாடி போன்ற மங்கள பொருட்களினால் உபச்சாரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் ஐப்பசி மாத பௌர்ணமி உண்டியல் காணிக்கை எண்ணும் பணிகள் திருக்கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் நடைபெற்று வந்தது. ஐப்பசி மாத பௌர்ணமி கடந்த 4/11/2025 தேதி இரவு 9:45 மணிக்கு தொடங்கி 5/11/2025 தேதி இரவு 7:29 மணிக்கு நிறைவடைந்தது. பக்தர்கள் 4ஆம் தேதி இரவு கிரிவலம் மேற்கொள்ளலாம் என்று அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து 14 கிலோமீட்டர் கிரிவலம் மேற்கொண்டனர். இந்நிலையில் அண்ணாமலையார் கோவில் மற்றும் கிரிவல பாதையில் உள்ள அஷ்டலிங்கத்தில் பக்தர்கள் காணிக்கை செலுத்த உண்டியல் வைக்கப்பட்டது. இந்த உண்டியல் காணிக்கை எண்ணும் பணிகள் நேற்று காலை முதலே நடைபெற்று வந்தது. உண்டியல் காணிக்கை எண்ணும் பணிகள் தற்போது நிறைவு பெற்று பக்தர்கள் செலுத்திய உண்டியல் வருவாய் 3,47,56,689 ரூபாய், தங்கம் 104 கிராம் மற்றும் வெள்ளி 2 கிலோ 690 கிராம் காணிக்கை செலுத்தியுள்ளனர்.